அன்பானே, இந்த பிடிஎஸ் நகர் கூடியத்திலே கலந்து கொண்டு வார்த்தையை கேட்க வந்திருக்கிற யாவரையும் கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே நாம் அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்திலே 47வது வசனத்தை நாம வாசித்து அதை தியானம் செய்வோம். நீர் பூமியின் கடைசி பரியந்தம் ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியால் இப்படி செய்கிறோம் என்றார்கள். எப்படி செய்கிறார்களாம்? ஒளியாக, ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்ற வேத வாக்கியத்தின்படி இவர்கள் ஒவ்வொரு ஊராக, ஒவ்வொரு பட்டணமாக, கிராமமாக சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். பவுலும் பர்னபாவும் அவங்களை குறித்து தான் இங்க இந்த பகுதியில பார்க்கிறோம். பவுலும் பர்னபாவும் அநேக ஆண்டுடைய வார்த்தையை, வசனத்தை அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா கூறுகிறார்கள். அதனால்தான் அங்க பாத்தீங்கன்னா 49ல பாத்தீங்கன்னாக்கா 48, 49 படிக்கிறேன். புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு, எதை கேட்டு? அந்த வசனத்தை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வசனம் அந்த தேசம் எங்கும் பிரசித்தி ஆயிற்று. அதனால இங்க ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஜாதிகளுக்கு ஒளியாக ஒன்னையும் என்னையும் ஆண்டவர் வைக்கிறார். முதலாவது அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நீ நானும் யாரும் சும்மா வரல. இங்க ஒன்னையும் என்னையும் ஒளியாக மாற்றுறதுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். ஒளி என்றால் என்ன? வெளிச்சம். ஒளி என்றால் என்ன? வெளிச்சம். நீ வாழ்ந்தது போதும் இருள, உன் வாழ்க்கை இருளா இருந்தது போதும், இனி உன் வாழ்க்கை பிரைட்டா ஒளியாக மாற வேண்டும் என்றால் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களை எல்லாம் கூட்டி சேர்த்திருக்கிறாருன்னா இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கை மாறப்போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இங்க பாருங்க, இந்த விசுவாசித்தவர்கள், இங்க பாருங்க, நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்களாம். இன்னைக்கு இங்க உட்கார்ந்து வார்த்தையை நம்ம கேட்கிறோம். ஆனா கேட்கிறவங்க விசுவாசித்தோம் என்றால் நித்திய ஜீவன் நமக்கு கண்டிப்பா உண்டு. என்ன உண்டு? நித்திய ஜீவன் என்றால் பரலோகம், பரகதின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம இம்மைக்காக, அதாவது இந்த உலகத்துல இருக்கிற நன்மைகளை பெறுவதற்காக மட்டும் ஆண்டவரிடத்திலே வரக்கூடாது. இந்த உலகத்தை அது தானா நடக்கும், அது தானா கிடைக்கும். நம்ம வரக்கூடிய எய்மே என்னன்னா, நம்முடைய நோக்கம் என்னவா இருக்க வேண்டும் என்றால், நான் மரித்தால் என்னுடைய ஆத்துமா நரகத்துக்கு போகாம நித்திய ஜீவனுக்கு போய் ஆண்டவரோடு எப்போது நான் வாழ வேண்டும், அந்த நோக்கத்துக்காக தான் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் வசனத்தை கேட்க கேட்க நமக்குள்ள ஒரு விசுவாசம் வருகிறது. அந்த விசுவாசம் நமக்குள்ள வந்துச்சுன்னா நாம எதுக்கு நியமிக்கப்பட்டவர்களா? பரலோகத்துக்கு நியமிக்கப்பட்ட, நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் விசுவாசித்தார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்படாதவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? விசுவாசிக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க, இயேசுவை நம்ப மாட்டாங்க. அன்பால இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட நான் இயேசுவை பத்தி சொல்லிட்டேன் இந்த 30 வருஷத்துல இதே பிடிஎஸ் மணி நகர்ல. ஆனா ஒரு சிலர் வெங்கட்ராமன், அனிசியா, இந்த மாதிரி அக்கா புஷ்பா அக்கா, வசந்தா அக்கா, மாமா, இப்ப இவங்கள மாதிரி இப்ப உங்களை மாதிரி எல்லாம் ஆளுங்க கொஞ்சம் பேர் தான் விசுவாசிக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய 30 வருஷமா இங்க ஊழியம் நடக்குது. ஆனா அநேகருக்கு ஊடு ஊடா போய் சொல்லியா சத்தியம். ஆனா எத்தனை பேர் விசுவாசித்தார்கள்? அது பரலோகத்துக்கு நியமிக்கப்பட்டவங்க தான் விசுவாசிக்க முடியும். அவங்களுடைய விசுவாசத்தை தான் கதவை திறக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், 14ஆம் வசனம் பாத்தீங்கன்னா 27ல, அவர்கள் அங்கே சேர்ந்த போது சபை கூடி வர செய்து தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளை அவர்கள் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்ததை அறிவித்து. அப்ப விசுவாசத்தின் கதவு உனக்கு திறக்கணும்னா நீ பரலோகத்துக்கு நியமிக்கப்பட்டவனா பட்டவளா மாறணும். ஆமென். ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசிக்கிறதுக்கு உனக்கு ஒரு கிருபை வேணுங்க. அது இல்லைன்னா நீ விசுவாசிக்க முடியாது. ஆண்டவருடைய கிருபை இல்லைன்னா நீ விசுவாசிக்க முடியாது, நானும் விசுவாசிக்க முடியாது. அன்பாலே இன்னைக்கு அந்த வசனம் இன்னைக்கு வசனமாக ஒன்னையே வைக்கிறேன்றார். யாரா? ஒன்னையே ஒளியாக வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்னாக்கா, வசனமாக ஒன்னையே வைக்கிறார். நீ வசனத்தை விசுவாசித்து அதை நீ கடைபிடித்து வாழும்போது உனக்கு அது ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதனால 30 வருஷத்துக்கு முன்பாக நான் இந்த வசனமே தெரியாம கிடந்தேன். இந்த வசனமே தெரியாம நான் பாவ வாழ்க்கையில வாழ்ந்தேன். 5 லட்ச ரூபாய் கடன்ல இருந்தேன். மனைவி பிள்ளைகளை சும்மா ஒரு சின்ன ஒரு சாம்பார் வைக்கலன்ற ஒரு காரணத்துக்காக அவர்களை கொலை செய்து விட்டு நானும் செத்து போயிடுவோன்னு இருந்தேன். அந்த சாம்பார் தகராறு எங்க வரைக்கும் போச்சுன்னா கொலையில போய் முடிஞ்சுது. கொலை செஞ்சிருப்பேன் நான், ஆண்டவர் கொஞ்சம் விட்டு இருந்தாருன்னா. ஆனா அவர் என்ன செஞ்சாரு, அந்த நேரத்துல இடைப்பட்டு என்னோடு பேச ஆரம்பித்தார். நீ இப்ப கொலை செஞ்சுட்டா உன் வாழ்க்கை என்ன ஆகும், அழிஞ்சிரும் அப்படின்னு. அப்படின்னு நீ பாவம் பண்ண ஏன் உன் வாழ்க்கை அழிய போகுதுன்னு. நான் ஒரு பாவத்தையும் செய்யலையே, நான் நல்லவனாச்சே. இதுதான் இன்னைக்கு நாமளும் சொல்லுவோம். நம்மளை கேட்டா நீ என்ன பாவம் செஞ்சான்னா என்ன சொல்லுவோம்?
நான் ஒரு பாவத்தையும் செய்யல. எங்க அப்பாட்ட முத முத கேட்ட போது அவர், நான் என்னடா பாவம் செஞ்சேன், எனக்கு 80 வயசு ஆகுது, காடு வாவான்னுது, வீடு போன்னுது, நான் என்ன பாவம் செஞ்சேன்ற அப்படின்னு. அப்ப அவர்கிட்ட சொன்னேன், ஒரு மனைவிக்கு 2 மனைவி கட்டினதே பாவம். அவருக்கு 2 தாரம், நான் 2ஆம் தாரத்து புள்ள. அப்ப முதல் தாரத்து புள்ளையில ஒரு 8 புள்ள, ரெண்டாம் தாரத்து புள்ளையில 8 புள்ள, நான் 16வது புள்ள என் அப்பாவுக்கு பிறந்தேன். கடைசி புள்ள நான் தான். அப்ப நான் சொல்றேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டனா பாவத்தை அறிக்கையிட்டு நீ ரட்சிக்கப்படணும். நீ என்ன பாவம் பண்ணன்றத போய் ஆண்டவர்கிட்ட கேளு, அவர் காட்டுவார். எனக்கு காட்டினார். நான் அவர்கிட்ட நான் என்ன பாவம் பண்ணேன்னு தான் சொன்னேன். நான் ஒரு பாவத்தையும் செய்யலையே அப்படின்னு. நான் இருக்கிறது பங்களா தெருல, பங்களா தெருல ஒரு ரவுடியா வாழ்ந்தேன். ஆனா ரவுடி கூட இருந்தாலும் நான் குடிக்க மாட்டேன், விபச்சாரம் பண்ண மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், பொறுக்கித்தனம் பண்ண மாட்டேன். ஆனா ரவுடியா இருக்கிறேன். சொல்ல புரியுதா? அப்ப நான் எனக்கு நானே சர்டிபிகேட் கொடுத்துறேன், நான் வந்து நல்ல ரவுடி, நான் ஆமா நல்ல பொறுக்கி, பொறுக்கி பையன்னு பேர் வாங்கிட்டு நல்ல பொறுக்கின்னா என்ன அர்த்தம்? அது எனக்கு நானே சர்டிபிகேட். ஆனா ஆண்டவருக்கு அது தெரியும். அப்பதான் சொன்னார், நீ வணங்குற தெய்வத்துக்கிட்ட போய் கேளுன்னார். நான் அப்ப எங்க அப்பா அம்மா வணங்குன தெய்வத்தை தான் வணங்கிட்டு இருந்தேன். என் பேர் கேசவ பெருமாள், என்னுடைய பேர் கொண்ட தெய்வம், இன்னும் பல தெய்வங்களை எல்லாம் வணங்கிட்டேன். ஆனா அவங்ககிட்ட போய் நான் என்ன பாவம் பண்ணேன் கடவுளேன்னு கேட்டாக்கா அது பேசாத, அது ஏன்னா கல்லாச்சே, அது மனுஷனுடைய கை வேலையாச்சே, அது எப்படி பேசும்? அதுக்கு வாய் இருக்கும் பேசாது, காது இருக்கும் கேட்காது, அப்படிதானே இங்க வேதத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப குழம்பி போய் யார் அப்ப பேசுவா அப்படின்னு நானு யோசிச்சேன். அப்பதான் 5 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அக்கா வீட்டுல நான் படிக்கும் போது இயேசுவை பற்றி அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அப்ப அவங்க சொன்னது என்னன்னாக்கா, இயேசு ஆண்டவர் பேசுற தெய்வம், அவர் உயிருள்ள தெய்வம், அவர் பேசுகிற தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம தெய்வம், என் தெய்வம், என் குல தெய்வம் பேசல, ஆனா இயேசு ஆண்டவர் பேசுவார்னு சொன்னாங்கல்ல, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போமேன்னு சொல்லி நானே தூக்கி போட்ட ஒரு பைபிளை தேடி எடுத்து, யோ இயேசுவே, நீ உண்மையிலே பேசுற தெய்வமா இருந்தா என்னோட பேசியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டு அந்த பைபிள் இப்படி திறந்தேன். உபாகமம் 20 என்ற வசனத்திலே என்னோடு பேசினார். அதிகாரத்திலே அவர் உயிருள்ள தெய்வம் என்பதை என்னோடு நிரூபித்தார். நான் செய்த பாவத்தை எல்லாம் டிவில காட்டுற மாதிரி காட்டினார்.
கடைசியா அவர் பேசின வார்த்தைகள் என்னுடைய இருதயத்தை அசைத்தது. நான் ரட்சிப்பை பெற்றேன், இந்த விக்கிரகத்தெல்லாம் தூக்கி போட்டு என் பின்னாடி வந்தா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னார். அப்ப இந்த வசனம் என் வாழ்க்கையை மாற்றியது. இந்த வசனத்தை தான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். உங்க வாழ்க்கை மாறணும்னா, உங்க வாழ்க்கை ஒளியாக மாறணும்னா, உங்க வாழ்க்கை வெளிச்சமாக மாறணும்னா இந்த வசனத்தை விசுவாசியுங்கள். ஆண்டவருடைய வசனம் ஜீவன் உள்ளது. ஆண்டவருடைய வசனத்துக்கு உயிர் இருக்கிறது. அன்பாலே, நான் 5 லட்சம் ரூபாய் கடன் பிரச்சனை இருக்கும் பொழுது நான் அந்த வசனத்தை நம்பினேன். என்ன நம்பினேன்? எனக்கு ஆண்டவர் பேசினார். என்ன பேசினாரு அப்படின்னாக்கா, என் கடனுக்காக ஒரு வாக்கு தத்தத்தை கொடுங்க, பேசுங்க, ஒரு வசனத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்டேன். அப்ப ஆண்டவர் ஏசாயா 52ஆம் அதிகாரத்துல 3வது வசனத்துல என்னோட பேசினார். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று சொன்னார். அப்ப அன்பாலே, பணம் இல்லாம எப்படி மீட்ப ஆண்டவரேன்னு சொல்லி அவர்கிட்ட நான் கொஞ்சம் தர்க்கம் பண்ணேன். என் கடன்காரன் வட்டி மூலமா கொடுத்தாதானே விடுவான், கவர்மெண்ட் கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன், வேற ஆட்சி வந்தாக்கா தள்ளுபடி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் சொன்னார், நான் வாக்கு மாறாத தேவன். என்ன சொன்னாரு? நான் மனுஷன் கிடையாது, மனுஷன் வேணா மாறலாம், நான் தரேன்ட்டு தராம போலாம், செய்யறேன்ட்டு செய்யாம போலாம். ஆனா நான் அப்படி கிடையாது, உனக்கு செய்யறேன்னா செய்யறேன்னா நீ பொறுத்திருந்து பாரு அப்படின்னார். அப்ப மீட்பேன்னு சொன்னாக்கா நிச்சயமா மீட்பார் என்று நான் நம்பினேன். அந்த வசனம் என் வாழ்க்கையில வெளிச்சமாக இருந்தது. அப்ப அந்த வசனத்தை நான் நம்ப நம்ப என் வாழ்க்கையில அதிசயம் நடந்தது, அற்புதம் நடந்தது. அதே போல பணம் இல்லாம என்ன மீட்டாரு. 97 உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு எங்க அண்ணார் அவரு. அப்ப அவரு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே வெளில போடா கம்யூனிட்டி நாயா அப்படின்னார். அப்ப இயேசு கம்யூனிட்டியோட உன் கடன் அடைப்பான் அப்படின்னார். நீ கடையை தெரிஞ்சு வியாபாரம் பண்ணாதான் நீ என்ன செய்ய முடியும், உழைச்சாதான் சம்பாரிச்சாதான் கடன் அடை மூஞ்சி. நீ ஞாயிற்றுக்கிழமை கடையை சாத்திட்டு நீனு போற கடன்காரெல்லாம் என்ன வந்து காரி துப்புறான், உன் இயேசு கம்யூனிட்டியோட அடைப்பான் அப்படின்னார். நான் விட்ட சவால் விட்டேன், இயேசுநாதர் தான் என் கடனை அடைக்க முடியும், என்னால அடைக்க முடியாது, அவர் அடைக்க தான் போறாரு, நீ பார்க்க தான் போறேன்னா. இவர் உடனே பதில் சவால் விட்டாரு. என்னன்னா, 97க்குள்ள உன் கடனை இயேசு கம்யூனிட்டி அடைச்சிட்டானா நான் குடும்பமா கிறிஸ்தவனா மாறுறேன் அப்படின்னார்.
அப்ப நானும் பதில் சவால் விட்டேன். 97க்குள்ள என் கடனை ஏசாண்டவர் அடைக்கதான் போறாரு, நீ குடும்பத்தோட ஏசாமிட்ட வரதான் போற அப்படின்னு சவால் விட்டேன். 97க்குள்ள என் கடனை அடைச்சாரு, அவரும் குடும்பத்தோட ஏசாமிட்ட வந்துட்டாரு. ஆமென். ஏன் வசனம், வசனம் பொய் அல்ல. வசனம் தீபமாக இருக்கிறது, வெளிச்சமாக இருக்கிறது, ஒளியாக இருக்கிறது. அன்பால அந்த வெளிச்சத்தை தான் நான் உங்ககிட்ட கொடுக்கிறேன். அந்த வெளிச்சம் உங்க வாழ்க்கைய ஒளிர செய்யும், மிளிர செய்யும். உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் நீங்கும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன் எனக்கு தெரியாது. ஆண்டவர் என்ற வெளிச்சம், ஆண்டவர் என்ற வசனம், ஆண்டவர் பேசின வார்த்தைகள், ஆண்டவர் வாயால சொன்ன வார்த்தைகள் உங்க வாழ்க்கைய மாற்றும். என் வாழ்க்கைய மாற்றியது, என் வாழ்க்கைய மாற்றியது. அன்பால இன்னைக்கு பாருங்க, என் கடன் பிரச்சனையில நான் கதறி அழும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். என்ன வாக்குத்தத்தம்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னார். அந்த கூட வார்த்தை தான் என்னை கவர்ந்து இழுத்தது. அப்ப நான் இப்படி பார்த்துட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரை செல்லமா தலைவரேன்னு சொல்லுவேன். ஆண்டவர் என்னன்னு சொல்லுவேன்?
தலைவரேன்னு சொல்லி.
செல்லமா தலைவரேன்னு. தலைவரே எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, அவ்வளவு கடன்காரனா இருக்கிறேன், எப்பயா தருவ அப்படின்னு. இப்படியே தான் காட்டேன். இதே ஆக்ஷன்ல தான் கேட்டேன். மெடிக்கல் ஷாப்ல நான் ஈ ஓட்டிட்டு உக்காந்துக்கிறேன். அப்ப அந்த பைபிளை வாசிக்கிறேன். 3 மணி இருக்கும். என்னோட ஆண்டவர் இடைபடுகிறார். அந்த டயத்துல எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, எப்பயா கொடுப்ப அப்படின்னு மேலிருந்து ஒரு குரல் வந்தது, நல்லா படி அப்படின்னு. அதனால அதே வசனத்தை நான் நல்லா படிக்கிறேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் போது, அப்பொழுது என்னும் போது எப்பொழுது என்று கேட்டேன். அப்ப எப்பொழுது என்னும் போது அங்க 2 பதில் இருக்குது. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கூடும். எல்லாம்னா என்ன? உனக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும். இன்னைக்கு எவ்வளோ நம்ம குறைவுபட்டு இருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். இயேசுவை ஏற்றுக்கொண்டு 10 வருஷம் ஆகுது, 20 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, நான் 3 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம எதுல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்? குறைவுல தான் உட்கார்ந்து இருக்கிறோம். நிம்மதி குறைவு, சமானம் குறைவு, பொருளாதாரத்துல குறைவு, ஆரோக்கியத்துல குறைவு, எல்லாம் குறைவுபட்டு தான் இருக்கிறோம். ஆனா இயேசுவை ஏற்றுக்கொண்டா அல்லேலூயா சோத்திரம்ன்றோம்.
ஒண்ணும் கிடைக்கலையே. ஏன் கூட கிடைக்கல? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வசனத்தை நாம அறியவில்லை. இயேசுவை அறிந்திருக்கிறோம், வசனத்தை அறியும் விதமாக அறியவில்லை. வசனத்தை புரிந்து கொள்ளும் விதமாக புரிந்து கொள்ள, நானும் புரிஞ்சு கொள்ள 2.5 வருஷம் ஆயும் எனக்கு விடுதலை இல்லையேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும் போதுதான் நல்லா படி அப்படின்னா. அப்ப நல்லா படிக்கும்போது முதலாவது அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பித்தேன். நிறுத்து அப்படின்னார். முதலாவதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னார். ஃபர்ஸ்ட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்ற அர்த்தத்தை சொல்லு அப்படின்னார். தெரியாது, நீங்களே சொல்லுங்கன்னு. ஆண்டவர் ஆங்கிலத்துல எனக்கு அர்த்தத்தை சொன்னார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னார். அப்படின்னா தமிழ்ல முதல் பட்சமாக என்று அர்த்தம். நீ என்னை முதல் பட்சமாய் வைத்து தேடுகிறாயா, இரண்டாம் பட்சமாய் வைத்து தேடுகிறாயா? நான் அப்படியே சரண்டர் ஆயிட்டேன். ஆண்டவரே ரெண்டாம் பட்சமா தான் தேடுறேன். ஞாயிற்றுக்கிழமாச்சுன்னா கடையை திறந்து வியாபாரம் பண்றேன். ஆண்டவரே ஆலயத்துக்கு போறதை அடுத்த வாரம் போய்க்கலான்னு இருக்கிறேன். அப்ப முதலாவது என்னை வச்சு தேடு, என் ராஜ்யத்தை தேடு, என் நீதியை தேடு. நீதி எங்க போய் தேடுறதுன்னு இந்த வேதத்துலதான் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் படி, என் வசனத்தை படிக்க படிக்க உனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னார். அப்ப அவருடைய ராஜ்யத்தை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எல்லா கடையும் விட்டுட்டு ஆண்டவரை தேட ஆரம்பிச்சேன். அதே போல உட்கார்ந்து பைபிளை படிக்க ஆரம்பிச்சேன். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் அந்த வசனம் என் வாழ்க்கையை மாத்திச்சு, என்ன ஆசீர்வாதமா மாத்திச்சு. எனக்கு 5 லட்சம் ரூபாய் கடன் அடைஞ்சு இன்னைக்கு உங்க மத்தியில ஒரு வெளிச்சமாக நான் இருக்கிறேன். ஆமென். இன்னைக்கு அநேகருக்கு இந்த வெளிச்சத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அன்பால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உன் இருள் வெளிச்சமாய் மாறணும்னா, உன் வாழ்க்கை என்ற இருள் வெளிச்சமாய் மாறணும்னா, உனக்கு எல்லாம் கூட கொடுக்கணும்னா, நீ இந்த வசனத்தை வாசித்து அதை விசுவாசிக்க ஆரம்பி. இந்த கேட்கிற வசனத்தை கேட்டு அதை விசுவாசிக்க ஆரம்பி, உன் வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. இந்த வார்த்தையின்படி இந்த வசனத்தை ஆண்டவரே இங்க தேசம் எங்கும் ஆண்டவரே பிரசித்தி பெறும்படியாக இந்த பிடிஎஸ் மணி நகர் முழுவதுமாய் இந்த வார்த்தையை ஆண்டவரே பரவ உதவி செய்யும். வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் விசுவாசத்துல வல்லவர்களாய் வந்து வார்த்தையின்படி அவர்கள் வெளிச்சத்தை பெற்று அவர்கள் மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் வாழ உதவி செய்யும். அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே. ஆமென். God bless you.